Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்கள். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Surat தில் இருக்குங்க. Surat என்ன ஃபேமஸ் சொல்லிட்டு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஒரு ஜவுளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும் அல்லது ஜவுளி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக Surat துக்கு நீங்கள் வரலாம். இங்கேருந்து வாங்குற பொருட்களை தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரீட்டைலில் சேல் பண்ணுறாங்க. மொத்த விலை கடைகள் இங்கே ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. அதில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ajmera Fashion அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய 40 வருஷமாக இந்த ஜவுளி பிஸ்னஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய wholesale கடையில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த Ajmera Fashion நம்ம எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Surat ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டரில் Raghukul Textile Market அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பில்டிங் இருக்குது. ஒரு 10 தளம் கொண்ட மிகப்பெரிய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் 3வது தளத்தில் தான் இந்த Ajmera Fashionங்கிற 50,000 ஸ்கொயர் ஃபீட்டில் மிகப்பெரிய wholesale கடைங்க. இங்கே இல்லாத பொருட்கள் அப்படின்னு ஜவுளி சம்மந்தப்பட்ட இல்லாத பொருட்கள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே வந்து நீங்கள் மொத்த விலைகளுக்கு வாங்கி அங்கே ரீட்டைலில் சேல் பண்ணலாம் அல்லது இந்த பிஸ்னஸில் நீங்கள் கைமாற்றலாம். அதுதான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க வரோம்னா 100% காட்டன் சாரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சின்னாலம்பட்டி saree அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவாங்க. சின்னாலம்பட்டி சாரின்னா என்ன, ரொம்ப ஃபேமஸான தூய காட்டன் சாரீஸுங்க. அதாவது 100% பியூர் காட்டன் sarees. அதில் சின்ன மாடல்ஸ் ஒன்று ரெண்டு மாடல்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதோட வந்து sarees வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கேஜில் இருக்கும். பேக்கேஜ் அப்படின்னா பேக்கேஜை நான் காமிச்சிடுறேன். முதல்ல உங்களுக்கு sarees காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேக்கேஜை பார்த்துடுங்க. பேக்கேஜ் வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் கொடுப்பாங்க. இந்த காட்டன் saree package இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் இப்போ உங்களுக்கு நான் ஒரு saree open பண்ணி காமிக்கிறேன். இதோட கேட்லாக்குங்க. இது கேட்லாக் காணொலியில் பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்லாக்கில் என்ன இருக்கோ அப்படியே வந்து சாரீஸில் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த sarees நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 100% பியூர் காட்டனுங்கிறது நீங்கள் தொட்டு பார்த்தா உங்களுக்கு ஃபீல் ஆகும். நான் தொட்டு பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஃபீல் ஆகுது பாருங்கள். 100% பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணால் தேவையில்லை, அப்படியே நம்ம போடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸில் காட்டன் சாரீஸ்ங்கிறது உங்களுக்கு டெய்லி வியர்ஸு அல்லது ஜாப்க்கு போகிறவங்க அல்லது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாமே வந்து வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதில் சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நம்ம பார்க்கலாங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருக்கும். அதில் வந்து காணொலியில் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அப்படியே சாரீஸை காமிக்கிறேன் பாருங்கள். இதில் என்ன கேட்லாக் இருக்கோ அந்த கேட்லாக் இருக்க sarees அப்படியே நீங்கள் பார்க்கலாம். சூப்பர்பாக இருக்குங்க. ஸ்டார்டிங் price வந்து 130 ரூபா. சாரீஸை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதில் சின்ன சின்ன ஒர்க்கு தாங்க இந்த சாரீஸில் அழகு. அதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பார்டர் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதிலே பாருங்கள் பல்லு பாருங்கள், இந்த முந்தானேன்னு சொல்லுவாங்க. இந்த முந்தானே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முந்தானே. ஸோ இது மாதிரி நிறைய குவாலிட்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்ததுல இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். இந்த sarees பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த sarees இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா விசேஷத்துக்கெல்லாம் கட்டினீங்கன்னா ஒரு கோயில் ஃபங்க்ஷனு அல்லது ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் கட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு வந்து ஏஞ்சல் மாதிரி இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்னாலப்பட்டி சாரின்னு சொல்லிட்டு ஃபேமஸாக நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து வேறு பேர் சொல்கிறாங்க. எனக்கு தெரியுது சின்னாலப்பட்டி saree தான் இது. இங்கே வந்து அந்த பேர் தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதோட முந்தானை பாருங்கள், பல்லு பாருங்கள், பார்த்தீங்களா? இதோட முந்தானை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இதோட முந்தானை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபாவில் வந்து sarees ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுபோல் வந்து ஏகப்பட்ட sarees சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன், நிறைய குவாலிட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலர் saree யாருக்கு தான் பிடிக்காது? இந்த பிங்க் கலர் சாரியை பாருங்கள். காட்டன் சாரியில் இல்லாத டிசைன்ஸ், இல்லாத குவாலிட்டியும் கிடையாதுங்க. எல்லா குவாலிட்டியும் இருக்குங்க இந்த காட்டன் சாரியில். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காணொலியில் பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். saree பாருங்கள், இந்த சின்ன சின்ன ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதாங்க மேட்ரு. இந்த ஒர்க்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி saree ஃபுல்லாக அந்த மாதிரி ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பூக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் இருக்கும். சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிரைன்ஸ் இருக்கும் பாருங்கள். அதில் கிரைன்ஸ் வந்து மல்டி பிரிண்டட்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைன்ஸ் இருக்கும். பார்டர் பாருங்கள், இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்டர் பாருங்கள், கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்டரில் இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததோட பல்லு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாவ். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது போல் இந்த செக்ஷன் பூரா இங்கே இருக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டன் சாரீங்க. காட்டன் saree எல்லாமே 130 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த காட்டன் saree business நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று இருக்கு பாருங்க, இந்த பாந்தினி காட்டன் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க. இந்த பாந்தினி காட்டன் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இதை காமிக்க மறந்துட்டேன். இதோட பேக்கேஜ் பாருங்கள். இந்த பாந்தினி காட்டனு இதில் கலர் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு கலர் சார்ட்டு. அடுத்து பாருங்கள், இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு, இது ஒரு கலர் சார்ட்டு. அதில் ஒரு saree உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பாந்தினி காட்டன் saree, இந்த பாந்தினி காட்டன் saree ஒரு பீஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட கேட்லாக்கு. ஸோ இந்த கேட்லாக்கில் என்ன இருக்கோ இது அப்படியே நம்ம பார்க்கலாம். இந்த சாரியை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊரில் வந்து பாந்தினி காட்டன் இருக்கும். பட் பாந்தினி காட்டனில் இந்த மல்டி கலரில் இருக்காது. இது வந்து மல்டி கலருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மிக்சிங்காக இருக்கும் உங்களுக்கு. டபுள் கலர் பிரிண்டடில் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை கொடுத்துருப்பாங்க. இந்த ஜரிகை எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு கீழே பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழே ஜரிகை கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்த ஜரிகை கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல ஜரிகை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருப்பாங்க பாருங்க. கீழே பாட்டம்லேயும் ஜரிகை கொடுத்துருப்பாங்க. டபுள் கலர் லேயரில் வரும் உங்களுக்கு, மல்டி கலர் லேயரில் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் பார்ட்டி வியர்ஸ்க்கும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம், டெய்லி வியர்ஸு அல்லது ஏதாவது ஜாப்புக்கு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளம் போட்டுக்கலாம். அதோட ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி sarees எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷனில் மட்டும்தான் வந்து நம்ப முடியாத விலையில் நீங்கள் வாங்க முடியும். இந்த sarees எல்லாமே பார்த்தீங்கன்னா 130 ரூபாயில் sarees ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ 130 ரூபாயில் காட்டன் sarees அப்படிங்கிறது இங்கே இருக்கிறது எல்லாமே காட்டன் sarees. காணொலியில் பார்த்துட்டு பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்ன், இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்ன். ஸோ 1000 வெரைட்டிஸ், 1000 ஆர்டிகல்ஸ் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி சூப்பரான ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லபடியாக ஒரு 200லேருந்து ஒரு 300 ப்ராஃபிட் மார்ஜின் நீங்கள் வைக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் Surat த்துக்கு வரணும்னா டைரெக்டாக Ajmera Fashion வாங்க. அப்படி வர முடியாதவங்க உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த காணொலியும் காமிச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ கால் பண்ணி பேசுங்க. கால் பண்ணி பேசுனீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. தமிழில் அசிஸ்ட் பண்ணாங்கன்னா தமிழில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லித் தரப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைன் பண்ணலாம், டிசைட் பண்ணலாம் என்ன அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பதிவில் நம்ம சொல்ல நினச்ச தகவல் தான். ஹோப் you நினச்ச வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம tamil உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை கூடியவர்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.